மீண்டும் aswesuma பயனுகளுக்கும் அது மட்டும் இல்லாமலுக்கு aswesuma எடுக்காமலுக்கு இருக்கின்ற அஸ்வஸ்மைக்கு தகுதியாக இருந்தும் நிராகரிக்கப்பட்டவர்களுக்கும், அதே மாதிரி அஸ்வஸ்மைக்கு நிராகரித்தும் aswesuma எடுக்க தகுதியாக தான் இருக்காங்க, அஸ்வஸ்மைக்கு விண்ணப்பிக்கலை, எதுவும் இல்லை, ஆனால் வறுமையில் கஷ்டப்படுகின்ற குடும்பங்களாக இருக்கட்டும், அவர்களுக்கான ஒரு சந்தோஷமான செய்தியைத்தான் நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். அதே மாதிரி சந்தோஷம் என்று சொன்னாலும் கூட சில மன வருத்தம் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. அது அநீதி இழைக்கப்பட்டவர்களுக்கான மன வருத்தம் என்று நான் உங்களுக்கு கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். ஒரு சைட்டில் சந்தோஷம் இருந்தாலும் இன்னொரு சைட்லையும் துக்கம் இருந்து கொண்டு தான் இருக்கின்றது. ஓகே, நம்ம இந்த வீடியோவில் இந்த ஆறாயிரம் ரூபாய் கொடுப்பனவு, அது மட்டும் இல்லாமலுக்கு பாடசாலை செல்லுகின்ற மாணவர்களுக்கான இலவச சீருடை, இது பற்றிய தகவலை தான் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம்னு சொல்லியிருக்கிறோம். யார் யாருக்கு கிடைக்கும், என்னென்ன தகம் இருக்கணும், aswesuma இல்லாதவங்க என்ன செய்து கொள்ள வேண்டும், அவர்களுக்கு கிடைக்குமா கிடைக்காதா, எத்தனை வயசுல இருந்து எத்தனை வயசுக்கு உட்பட்டவர்களுக்கு இந்த கொடுப்பனவு கிடைக்கும், எந்த வழியில் இந்த கொடுப்பனவு கொடுத்தாங்கன்னு ஏராளமான சந்தேகங்கள் மக்கள் மத்தியில் உங்களுக்கு மத்தியில் இருந்து கொண்டு தான் இருக்கிறது. அதே மாதிரி ஏராளமான உத்தியோகத்தர்களுடைய மனசிலையும் இந்த சந்த சந்தேகம் எழுந்து கொண்டு ஏராளமான உத்தியோகத்தர்கள் இந்த கொடுப்பனை கொடுக்கப்பட்டுட்டா என்று சொல்லியே தெரியாமலுக்கு வியந்து கேட்கின்ற மாதிரியும், இந்த கொடுப்பனை எந்த அடிப்படையில் கொடுத்தாங்க என்று சொல்லி அந்த இதுக்குள்ளே வேலை செய்கிறவர்களுக்கே தெரியாமல் இருக்கிறத காணக்கூடியதாக இருக்கிறது. அதே மாதிரி அரசாங்க தகவல் திணைக்களத்துக்கு நம்ம கேட்ட பொழுதும் அவர்களுக்கும் இதை பற்றின ஒரு தெளிவு இல்லை என்று சொல்லியும் கூறிக்கொண்டதை நம்ம பார்க்கக்கூடியதாக இருந்தது. ஓகே, நம்ம இந்த வீடியோவில் இதெல்லாத்தை பற்றி தான் பார்க்கலாம் சொல்லியிருக்கிறேன். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இதில் பூரண தகவலை உங்களுக்கு புரிஞ்சு கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி உங்களோட அயலவர்களுக்கும் உங்களுக்கு இதை தெளிவாக சொல்லக்கூடிய வாய்ப்பும் ஏற்படும்னு சொல்லி கூறிக்கொண்டு, hi everyone, I am Arsath. தெரியாததை தெரிந்து கொள்வோம் வாருங்கள். யாரெல்லாம் இதுவரைக்கும் எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கிறோம், மறக்காமல் உங்களுடைய சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அதே மாதிரி இதுவரைக்கும் யாரெல்லாம் இதை பார்த்துட்டு ஷேர் பண்ணாமல் இருக்கீங்களோ உங்களோட உறவினருக்கும் இதை ஷேர் பண்ணி தெரியப்படுத்திக் கொள்ளுங்கள். இலகுவாக அவங்களுக்கு இந்த விஷயங்களை பார்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி யாரெல்லாம் எமது WhatsApp குழுமத்தில் இணையாமல் பார்த்து கொண்டு இருக்கீங்களோ உடனடியாக எமது WhatsApp குழுமத்தில் நீங்கள் இணைஞ்சு கொள்ளுங்க. என்று சொன்னால் சில விஷயங்கள் நான் வீடியோ வாயிலாக போட மாட்டேன், WhatsApp ஊடாக தெரியப்படுத்திக் கொள்ள கொள்வதனால் நீங்கள் அதில் நீங்கள் இணைஞ்சு கொண்டாலும் உங்களுக்கு உடனே டக்குனாப்பில் உங்களுக்கு காசு வந்துட்டா, காசு வரலையா, இல்லை உங்களுக்கு என்ன கிடைக்கும் கிடைக்காதா, என்ன செய்யணும்னு சொல்லி சில விஷயங்களை அதில் உங்களுக்கு இலகுவாக அறிஞ்சு கொள்ளக்கூடிய வசதிகள் WhatsApp நீங்கள் குழுமத்தில் இணைஞ்சிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அதுவும் உங்களுக்கு பிரச்சனமாக இருக்கும்னு சொல்லி கூறிக்கொண்டு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டிருக்கவங்க மறக்காமல் உங்களுடைய சப்ஸ்கிரைபை செய்து கொள்ளுங்கள். இந்த ஆறாயிரம் ரூபா பாடசாலை மாணவர்களுக்கான கொடுப்பனவு வந்துட்டு ஏராளமானவர்கள் நேற்றைய தினம் நம்ம WhatsApp பில் இலக்க எமது குழுமத்தில் ஷேர் பண்ணியிருந்தோம். உங்களுக்கான பிள்ளைகளுக்கான கொடுப்பனவு வந்திருக்கிறதுன்னு சொல்லி ஏராளமானவர்கள் வங்கியை நிரப்பிட்டாங்க. நாலு ஐந்து மணி வரைக்கும் வங்கியில் கொடுப்பனவு கொடுத்து கொண்டிருந்தாங்கன்னு சொன்னால் மிகவும் அது ஒரு ஆச்சரியமான விஷயம். ஏன்னு சொன்னால் மூணு மணிக்கெல்லாம் க்ளோஸ் பண்ணுற வங்கி நாலு ஐந்து மணி வரைக்கும் நேற்றைய தினம் வெள்ளிக்கிழமை என்கிறதுனால அவங்களும் சலிப்படையாமல் கொடுத்து கொண்டே இருந்தாங்க. ஓகே, ஏராளமானவர்கள் அவர்களுடைய விஷா காட்டூடாக காட்டூடாக எடுத்தவர்களும் இருக்கிறார்கள். இதில் என்ன பிரச்சனைன்னு சொன்னால் இப்போ எவ்வளோ கொடுப்பனை வந்ததுன்னு சொல்லி அவர்களுக்கு பார்த்து கொள்ள இயலாமலுக்கு இருந்ததை நம்மளுக்கு காணக்கூடியதாக இருந்தது. அதே மாதிரி எங்களுக்கு காசு வந்துட்டா வரலையாங்கிறதையும் எங்களுக்கு எப்படி நாங்கள் அறிஞ்சு கொள்கிறங்கிறதையும் அவங்களுக்கு பார்த்து கொள்ள முடியாமல் இருந்தது. ஏன்னா ஏராளமானவர்கள் அவர்களுடைய aswesuma காசு வார அந்த பட்டியலை தான் பார்த்துக்கிட்டு எங்களுக்கு வரலையே போடலையே என்று சொல்லியே இருந்தாங்க. ஏராளமானவர்கள் தனிப்பட்ட முறையிலையும் அந்த இதை அனுப்பிட்டு எங்களுக்கு காசு வரலைன்னா எங்களுக்கு காசு வரல, எங்களுக்கு வந்திருக்கான்னு சொல்லி கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கன்னு சொல்லியும் கேட்டுக்கொண்டாங்க. ஓகே, நீங்கள் குறிப்பாக aswesuma எடுக்கிற பயனுகரியாக இருந்தால் உங்களோட குடும்பத்தில் பாடசாலை செல்கின்ற, அதாவது இந்த வருடம் இரண்டாம் தரத்துக்கு கல்வி பயில்கின்ற மாணவர்கள் இருப்பார்கள் என்றால் உங்களோட பிள்ளை இந்த வருஷம் வந்து ரெண்டாம் தவணை ரெண்டாவது தரத்துக்கு போகிறவராக இருந்தார்னு சொன்னால், அதே மாதிரி இந்த வருஷம் வந்துட்டு ஓஎல் படிக்க போகிறார், அப்போ தான் ஸ்டார்ட் ஓலெவல் படிக்கிற தரம் பதினொன்று படிக்க ஸ்டார்ட் பண்ணுறதாக இருந்தால் உங்களோட பிள்ளைகள் எத்தனை பேர் இருந்தாலும் சரி, ஐந்து பேர் இருந்தாலும் சரி, அந்த வரையறைக்குள்ளே அஞ்சு பேர் இருந்தாலும் சரி, பத்து பேர் இருந்தாலும் சரி, ஒரு நபருக்கு ஆறாயிரம் ரூபா படி இப்போ ஐந்து பேராக இருந்தால் முப்பதாயிரம் ரூபா கொடுப்பனவு மொத்தமாக உங்களுடைய கணக்கில் வரவு வைக்கப்பட்டிருந்தது நேற்றைய தினம். ஏராளமானவர்கள் எடுத்துக்கிட்டார்கள், ஏராளமானவர்கள் எடுக்கவில்லை, ஏராளமானவர்கள் சந்தேகத்தில் இருக்கிறாங்க. ஏராளமானவர்கள் ரெண்டு கொடுப்பனை வந்திருக்குமா, மூணு கொடுப்பனை வந்திருக்குமா, நம்மளோட பிள்ளைகள் நாலு பேர் படிக்காங்க என்று சொல்லியும் குழப்பம் அடைந்ததை காணப்படுகிறது இருந்தது. குறிப்பாக நீங்கள் உங்களோட பிள்ளை ரெண்டு ரெண்டாம் தரத்தில் அடுத்த வருடம் ரெண்டாம் தரத்திலையும் அதே மாதிரி அடுத்த வருடம் அவர் இப்போதான் பதினோராம் தரத்துக்கு கல்வி பயில போகின்றார் என்று சொன்னால் அவருக்கான கொடுப்பனவு நிச்சயமாக கிடைச்சிருக்கும். நீங்கள் உங்களுடைய வங்கி புத்தகத்தை எடுத்துகிட்டு, aswesuma புத்தகம் இருக்குத்தானே, அந்த புத்தகத்தை எடுத்துக்கிட்டு உங்களோட வங்கிக்கு போயிட்டு முதல்ல கொடுத்து அப்டேட் பண்ணுங்கள். எவ்வளோ கொடுப்பனவு வந்திருக்கிறதுங்கிறத முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ளணும். புத்தகத்தை கொண்டு போய் கொடுத்த உடனே அவங்க என்ன செய்வாங்கன்னு சொன்னால், இதில் எவ்வளோ மீதி எவ்வளோ கொடுப்பனவு வந்திருக்குங்கிறத கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கன்னு சொன்னால் அங்கே பணியாற்றுகின்ற பணியாளர்கள் உங்களுக்கான விவரத்தை அவங்க தந்து உதவுவாங்க. ஆகவே நீங்கள் உடனே உங்களுக்கு வந்துட்டு இவ்வளவுதான் சிலிப்பில் நம்ம நிரப்பணும், ஆறாயிரம் ரூபா தான் எடுக்கலாம், ரெண்டாயிரம் ரூபா தான் எடுக்கணும், அந்த இதை நீங்கள் முற்று முழுதாக இன்றையிலிருந்து இந்த வீடியோ நீங்கள் பார்க்கிறீங்களா இருந்தால் இன்றையிலிருந்து அந்த மெத்தட்டை நீங்கள் அந்த முறையை தவிர்த்து கொள்ளுங்கள்.
நீங்கள் எப்போ காசு எடுக்க போனாலும் சரிதான், உங்களோட புத்தகத்தை கொடுத்து முதல்ல அப்டேட் பண்ணுங்கள். உங்களுக்கு எவ்வளோ வந்திருக்கிறது, எவ்வளோ நீங்கள் எடுத்திருக்கிறீங்க, நீங்கள் எடுத்து கொடுப்பனா அவ்வளவும் தானா, இல்லை பிழையாக நம்ம எடுத்திருக்கிறோமா, இல்லை பிழையான முறையில் நம்மளுக்கு வந்திருக்கா, இல்லை எடுபட்டிருக்கா, இந்த விவரத்தை நீங்கள் முதல்ல அறிஞ்சு கொள்ளணும். ஏராளமானவர்கள் எடுத்தன் கவுத்தன்னு சொல்லி காட்டில் போயிட்டு எடுக்கிறதும் மர எவ்வளோ காசு வந்திருக்குன்னு தெரியாமல் இருக்கணும். ஏன்னு சொன்னால் நான் உங்களோட நல்லது தான் சொல்கிறேன். சில சந்தர்ப்பங்களில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு தெரியா, அந்த ஃபீல்டுக்குள்ளே என்னென்ன தவறு நடக்குங்கிறத நான் உணர்ந்தவன். அந்த அடிப்படையில் சொல்ல போனோம்னு சொன்னால், இப்போ தவறுதலாக எந்த கொடுப்பனவு சில நேரம் வேறொரு கொடுப்பனவுல வெட்டி நான் காசு எடுக்கக்கூடிய சந்தர்ப்பமும் ஏற்படலாம். மனிதர்கள் தானே, அங்கே வேலை செய்கிறவர்களும் பணியாளர்களும் மனிதர்கள் தான், ரோபோட் இல்லை. சம்டைம் ஒரு இலக்கமோ இரண்டு இலக்கமோ தவறிடப்பட்டு எந்த கொடுப்பனவோ வேறொரு கொடுப்பனவுல இருந்து கழிக்கப்பட்டு இன்னொருத்தர காசை நான் எடுத்துகிட்டு போக வேண்டியும் இருக்கும். அப்படின்னு சந்தர்ப்ப சூழ்நிலைகள்லாம் இருக்கலாம். ஆகவே நீங்கள் எப்போ காசு எடுக்க போனாலும் உங்களுடைய புத்தகத்தை கொடுத்து உங்களோட புத்தகத்தில் தான் அந்த காசு கழிப்படுகிறதா, இல்லை உங்களோட இருக்கிற மீதியும் இப்போ நீங்கள் எடுத்த மீதியும் சரியா, உங்களுக்கு எவ்வளோ கொடுப்பனவு வந்திருக்கிறது, எத்தனை கொடுப்பனவு வந்திருக்கு, எந்த மாதம் என்ன கொடுப்பனவு வந்திருக்குன்னு முழு விவரத்தை நீங்கள் அதில் கேட்டு அந்த பிள்ளைகள்கிட்ட அங்கே பணியாற்றுகின்ற பணியாளர்கிட்ட கேட்டுக்கொள்ள முடியும். ஆகவே அந்த விஷயத்தில் நீங்கள் குறிப்பாக கவனமாக இருக்கணும். இப்போ உங்களோட பிள்ளைய வந்துட்டு நாலு பேர் இருக்காங்கன்னு சொன்னால், நான் சொன்ன வர்றதுக்குள்ள நாலு பிள்ளைகள் இருக்காங்கன்னு சொன்னால் நீங்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால் உங்களோட புத்தகத்தை கொண்டு போய் கொடுத்து எத்தனை கொடுப்பனை வந்திருக்குங்கிறத நீங்கள் பார்த்து அறிஞ்சு கொள்ளக்கூடியதாக இருக்கும். சில சந்தர்ப்பத்தில் என்ன சொன்னால் நாலு பிள்ளைகளுக்கும் வந்திருக்கும். இப்போ சில தவறுகள் ஏற்படக்கூடும். எவ்வாறுன்னு சொன்னால், இப்போ நீங்கள் அசோஸ்மைக்கு முதல் கட்டத்தில் விண்ணப்பம் அப்ளிகேஷன் நிரப்புறதுக்கு அங்கே வீட்டுக்கு வந்திருப்பாங்க. அவங்கள்ட்ட உங்களோட பிள்ளைகளுடைய பிறந்த திகதிகளையோ அல்லது அவங்களுடைய விவரங்களையோ நீங்கள் பிழையாக கொடுத்திருப்பீர்களேயானால், இப்போ அடுத்த வருஷம் அவருக்கு பதினேழு வயசு, ஆனால் நீங்கள் என்ன செஞ்சிருப்பீங்கன்னு சொன்னால் இந்த வருஷமே அவருக்கு பதினேழு வயசுன்னு சொல்லி கொடுத்துட்டுப்பீங்கன்னு சொன்னால் அவருக்கு அப்படியானவர்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அரி கிடைக்க மாட்டான். என்ன சொன்னால் இது கொமானா எவ்வாறு கணக்கெடுத்துக்காங்கன்னு சொன்னால் இந்த அசோஸ்மையில் நீங்கள் கொடுத்த தகவல் அடிப்படையில் தான் இந்த கணக்கெடுப்பு நடந்திருக்கு. இந்த கணக்கெடுப்பில் இந்த கொடுப்பனை கொடுத்தது மிக தவறான ஒரு முறை என்று சொல்லித்தான் நான் கருதுகிறேன். ஏன்னு சொன்னால் ஏராளமான பாடசாலை செல்கின்ற பிள்ளைகள் இருந்தும் பாடசாலையில் போகாமலே இடைநிறுத்தப்பட்ட பிள்ளைகளுக்கும் இந்த கொடுப்பனவு வந்திருக்கிறது. அதே மாதிரி திருமணம் முடித்தவர்களுக்கும் இந்த கொடுப்பனவு வந்திருக்கிறது. இப்படி நிறைய பிரச்சனைகள் இந்த அசோஸ்மைக்குள்ளே இருந்து கொண்டு தான் இருக்கிறது. இதனை சீர் செய்வதற்கான வழிமுறைகள் இப்போ கூட யாருக்கும் தீர்வுகளை பெற்றுக்கொள்ள முடியாமல் தான் இருக்கிறது. அப்படியே விழுபட்டு போயிட்டே இருக்குது. ஏதோ ஒரு வழியில் இதை முடித்து நித்தாட்டிட்டு இந்த அசோஸ்மையை ஃபுல்லாக நித்தாட்டிட்டு ஒரு புதிய ஒரு திட்டத்தை கொண்டு வந்தால் கொஞ்சம் பிரயோஜனமாக இருக்கும். ஏன்னா ஏராளமானவர்கள் பாதிக்கப்பட்ட இந்த திட்டம், அந்த பச்சை பிழையான கணக்கெடுப்பு, வீட்டுக்கு வந்தவர்கள் வந்ததெல்லாம் போட்டு தள்ளிட்டு போயிட்டே இருந்தான். முந்நூறுரூவா ஒரு வீடு பார்க்க முந்நூறுரூவா கொடுத்தாங்க. அந்த முந்நூறுரூவா எடுக்கணுங்கிறதுக்காக வேண்டி வந்தது போனது எல்லாம் இருக்கிறது இல்லாதது எல்லாத்தையும் போட்டு நிரப்பி செஞ்சத்தினால, அதாவது சொல்லுவாங்க முதல்ல விடுற தவறு முற்றிலும் தவறாக வரும், முதற்கோணம் முற்றிலும் கோணம்ங்கிறது அதுதான்.
ஒரு சின்ன பிளவர் செஞ்சது ஒரு அப்பாவி பாதிக்கப்பட்ட நிலைக்கு வந்ததுக்கு ஆளாகிட்டாங்க. ஓகே, இருந்தும் இதை நிவர்த்தி செய்ய என்னால் முடிஞ்ச உதவிகளை நான் உங்களுக்காக செய்து கொண்டு தான் இருக்கிறேன். ஏராளமானவர்கிட்ட இதை பற்றி பேசியும் இருக்கிறேன். ஓகே, முடிஞ்ச வரைக்கும் நம்ம போராடுவோம், வேறு என்ன வழிதான் இருக்கிறது நம்மள்கிட்ட. அதே மாதிரி என்னால் முடிஞ்ச இதுகளை நான் உங்களுக்கும் சொல்லித்தான் தருவேன். அதே மாதிரி இப்போ நீங்கள் இந்த கேட்டகரிக்குள்ளே இருந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் போயிட்டு பாருங்கள், உங்களோட புத்தகத்தை நீங்கள் போயிட்டு பார்த்து உங்களோட கொடுப்பனை வந்திருந்தால் நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். அவ்வாறு உங்களுக்கு இப்போ அசோஸ்மையில் இருக்கீங்க, உங்களோட பிள்ளை வந்துட்டு ரெண்டாம் ஆண்டு மூணாம் ஆண்டு படிக்கிறாரு, ஆனால் உங்களுக்கு இதுவரைக்கும் எந்த விதமான கொடுப்பனவும் வரலைன்னு சொன்னால் நீங்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால் சமூக சேவை பிரிவு உத்தியோகத்திட்ட போயிட்டு உங்களோட விவரத்தை சொல்லுங்கள். நான் இப்படி இருக்கிறேன், எனக்கு இத்தனை பிள்ளைகள் இருக்கிறாங்க, இத்தனை வயசுக்கு உட்பட்டவங்க இருக்கிறாங்க, ஆனால் இருந்த போதிலும் எங்களுக்கு இதுவரைக்கும் எந்த கொடுப்பனவும் வரலைன்னு சொல்லி நீங்கள் அவங்கள்ட்ட கூறினீங்கன்னு சொன்னால் அவங்க அதை நோட் பண்ணி அது தொடர்பான இதை அவங்க முறைப்பாடாக அனுப்பி கொள்றதுக்கான ஒரு வாய்ப்பும் இருக்குது. ஆகவே அதே மாதிரி இந்த aswesuma இல்லாமலுக்கு அஸ்வஸ்மையில் நிராகரிக்கப்பட்டவர்கள் அவர்கள் தகுதியாக இருப்பாங்க, ஆனால் நிராகரிக்கப்பட்டிருப்பாங்க. அதே மாதிரி aswesuma விண்ணப்பம் போட்டிருக்க மாட்டாங்க, ஆனால் அவங்க வறுமை கோட்டுக்குள் இருப்பாங்க. அப்படியானவர்களுக்கு வந்துட்டு இந்த ஓரிரு தினங்களுக்குள்ள அவங்களுக்கான விண்ணப்ப படிவங்கள் விநியோகிக்கப்பட்டு அவர்களுடைய பிள்ளைகளுக்கும் மிக விரைவாக இந்த கொடுப்பனவு கிடைக்கிறதுக்கு ஏற்பாடு செய்திருக்கிறதாக கூறியிருக்கிறாங்க. அது பற்றின தகவல்களை நம்ம பின்னால் வர வீடியோவில் தெளிவுபடுத்திருக்கிறோம், அவங்க என்னென்ன குறிப்பிட்டிருக்கிறாங்கன்னு சொல்லி. ஆகவே நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை, எங்களோட பிள்ளைகளும் வந்துட்டு கொடுப்பனவு எடுக்கலையே என்று சொல்லி. ஆகவே எல்லோருக்கும் இந்த கொடுப்பனவு கிடைக்கிறதுக்கான ஏற்பாடுகளை செய்திருக்கிறாங்க. ஆகவே அசோஸ்மையில் எடுக்கிறவங்க எடுத்துட்டு, அதே மாதிரி அசோஸ்மையில் இல்லாதவங்க உங்களுக்கான விண்ணப்ப படிவங்கள், அதே மாதிரி என்னென்ன தகமைகள்ங்கிறதையும் அவங்க கூறுவாங்க. ஆகவே அஸ்வஸ்மையில் இல்லாத பிள்ளைகள் உங்களுக்கான விண்ணப்பத்தை நீங்கள் பூர்ணப்படுத்தி உடனடியாக எப்போ விண்ணப்பம் வந்தாலும் நான் இதை அதில் நமது யூடியூப் சேனல் ஊடாக வெளிப்படுத்துவேன். எவ்வாறு விண்ணப்பத்தை பூர்ணப்படுத்தணும், என்ன தகவலை நீங்கள் கொடுக்கணும்னு சொல்லி நான் முழு விவரத்தையும் தருவேன். ஆகவே நீங்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால் அந்த விவரங்களை கேட்டு நீங்கள் செவிமடுத்து அதுக்கான விண்ணப்பத்தையும் பூர்ணப்படுத்தி எங்கே கொடுக்கணுமோ அந்த இடத்துல நீங்கள் கொடுக்கறதுக்கான ஏற்பாடுகளையும் நான் அதற்கான இதுக்கான முயற்சிகளையும் ஏற்பாடுகளையும் செஞ்சு தருவேன் என்று சொல்லி கூறிக்கொள்கிறேன். அதே மாதிரி இந்த சில சில பிழைகள் ஏற்பட்டிருக்கிறது, அதனை நிவர்த்தி செய்வதற்கான வழிமுறைகளை இதை பார்த்து கொண்டிருக்கிற உத்தியோகத்தர்கள் மேலிடத்துலையோ எங்கேயோ செல்லி செல்லி இதற்கான ஒரு தீர்வை பெற்றுக் கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் ஏராளமானவர்கள் மனக்குறை விண்ணப்பங்களை போட்டிக்கிறாங்க. அவங்களுக்கு வந்துடுச்சு என்னென்னு சொன்னால் அடுத்த மாதங்களில் அவர்களுடைய வீடுகளுக்கு வருகை தருவதற்காக காத்து கொண்டிருக்கிறாங்க உத்தியோகத்தர்கள். அதே மாதிரி இந்த ரெண்டாம் கட்டத்துக்கு விண்ணப்பிச்சவங்க வந்துட்டு கூடுதலான பேர் இருக்கிறாங்க அசோஸ்மைக்கு தகுதி, ஆனால் அவங்க ரெண்டாம் கட்டமாக தான் விண்ணப்பிச்சாங்க. அவர்களுக்கு எல்லாமே not applicable தான் இருக்குன்னு சொல்லி கூறிக்கொண்டிருக்கிறாங்க. நீங்கள் வந்துட்டு இன்னும் பொறுமையாகத்தான் இருக்க வேண்டும். உங்களுக்கான aswesuma கொடுப்பனவு கிடைப்பதாக இருந்தால் நீங்கள் பொறுத்து தான் ஆக வேண்டும். உங்களுடைய வீடுகளுக்கு முதல்ல அவங்க வருவாங்க. அதன்படி நீங்கள் அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய தகவல்களை சரியான முறையில் நீங்கள் கொடுத்துக்கொள்ளணும். அதை எவ்வாறு கொடுக்குற தகவல் எப்படின்னு சொல்லி நான் வீடியோ போட்டுட்டேன், அதுகளை நீங்கள் தேடி பார்த்துக்கொள்ளுங்க. அதே மாதிரி அந்த தகவலை நீங்கள் கொடுத்து அதுக்கு பிறகு நீங்கள் தெரிவு செய்யப்பட்டால்தான் உங்களோட பேர் விவரங்கள் வெளிவரும். அதே மாதிரி அது அப்படியான சந்தர்ப்பங்கள் ஏற்படும் போது அது நான் தெளிவுபடுத்துவேன். இந்த டைமில் உங்களுக்கான விண்ணப்ப படித்தில் இது வந்திருக்கு, அதெல்லாம் வந்திருக்குன்னு சொல்லி நான் குழுமத்தில் WhatsApp குழுமத்தில் போடுவேன். அதை நீங்கள் பார்த்து கொண்டு உங்களுக்கான இதுகளை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். ஆகவே இந்த ரெண்டாம் கட்டமாக போட்டவங்க எங்களுக்கு வந்துட்டா வந்துட்டான்னு சொல்லி அடிக்கடி கேட்டுக்கொண்டே இருக்காதீங்க. WhatsAppல் வந்துட்டு உங்களுக்கு அப்படி வந்திருந்தால் நான் உங்களுக்கு அதை தெரியப்படுத்துவேன். அதே மாதிரி இதுவரைக்கும் எதுவுமே கிடைக்காதவங்க, இதுக்குள்ளே பாதிக்கப்பட்டவங்க வந்துட்டு பொறுமையாக இருங்க. உங்களுக்கான பிள்ளைகளுடைய சீருடையும் வந்துடுச்சு, இலவசமாக கொடுக்கறதுக்கான ஏற்பாடு நடக்கிறது. ஆகவே இந்த கொடுப்பனவுகளை நீங்கள் பிள்ளைகளோட கொடுப்பனவை வீண்விரயம் செய்தாமலுக்கு அவர்களுக்கான உபகரணங்களை, பாடசாலை உபகரணங்களை கொள்வனவு செய்து கொள்ளுங்கள். அதே மாதிரி இந்த பிரதமர் வந்துட்டு சில விஷயங்கள் இதை பற்றின கூறியிருக்கிறாங்க. அதில் வந்துட்டு அஞ்சு வயசுலேருந்து பதினாறு வயசுக்கு உட்பட்ட பிள்ளைகளுக்கு தான் இந்த கொடுப்பனவு தகுதின்னு சொல்லி குறிப்பிட்டிருந்தாங்க. ஆனால் அது தவிர்த்து ஐந்து வயதுக்கு மேற்பட்டும் பதினேழு வயதுக்கு உட்பட்ட பிள்ளைகளுக்கும் இந்த கொடுப்பனவு வழங்கப்பட்டிருக்கிறது aswesuma பயனுகரிகளுக்கு. ஆகவே இதுவரைக்கும் aswesuma பயனுகரிகளில் யாராவது பிள்ளைகளுடைய கொடுப்பனவு எடுக்காமல் இருந்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய வங்கிகளுக்கு சென்று உங்களுடைய புத்தகத்தை நீங்கள் எவ்வளோ வந்திருக்கு என்ன விவரத்தை பார்த்து அதன் பிறகு உங்களுடைய கொடுப்பனவுகளை எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்குன்னு சொல்லி கூறிக்கொண்டு பிரதமர் இதை பற்றி என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி வாங்க பார்க்கலாம்.
தலைப்பில் தான் இந்த செய்தியை பிரைம் மினிஸ்டர் ஊடகத்தில் பிரசுரம் செஞ்சு பிரசுரம் செஞ்சுக்கிறாங்க. இதில் பாருங்கள், நமக்கு முக்கியமாக தேவையான விஷயம் என்னென்னு சொன்னால் இந்த ஆறாயிரம் ரூபாய் கொடுப்பனை வந்துட்டு யாருக்கு எந்த அடிப்படையில் கொடுக்க போகிறாங்கங்கிற தகவலையும் இதில் அவங்க என்ன செஞ்சுக்கிறாங்கன்னா செலுத்தியாங்க. இன்று பார்லமன்றத்தில் இடம்பெற்ற பாடசாலை மாணவர்களுக்கான உபகரணங்கள் உபகரணங்கள் கொள்வனவுக்கான கொடுப்பனவு வழங்குவதற்கான குறை நிறை மீதமான விவ மீதமான விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய மேற்கண்டவாறு தெரிவித்தார். மேலும் கருத்து தெரிவித்த பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய, தொகை மதிப்பு மற்றும் புள்ளி விவர திணைக்களத்தின் தரவுகளின்படி பொருளாதார நெருக்கடி காரணமாக ஐம்பத்தைந்து வீத பாடசாலை மாணவர்களின் கல்வியில் எதிர்மறையான விளைவுகள் ஏற்பட்டுள்ளன. இது கிராமப்புற மற்றும் பெருந்தோட்ட பிள்ளைகளுக்கு அதிக பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளது. பாதிக்கப்பட்ட பிள்ளைகளில் ஐம்பத்தி மூணு தசம் ரெண்டு வீத பாடசாலை உபகரணங்களை வழங்குவதை முற்றிலும் நிறுத்தியுள்ளனர். அறுபத்தி இரண்டு தசம் ஒரு விகிதமான பிள்ளைகள் முன்பு பயன்படுத்திய பாடசாலை உபகரணங்களை மீண்டும் பயன்படுத்துகின்றனர். இவ்வாறு இடர்நிலைக்கு உள்ளாகி இருக்கும் பாடசாலை மாணவர்களின் கல்வியில் ஏற்படும் எதிர்மறையான தாக்கத்தை குறைக்கும் வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கல்வி நடவடிக்கைகளை தொடங்குவதற்கு பாடசாலை பிள்ளைகளுக்கு கொடுப்பனவு வழங்க அரசு முடிவு செய்துள்ளது. இந்த ஆறாயிரம் ரூபாய் கொடுப்பனவு என்னத்துக்காக கொடுக்காங்க என்று சொல்லி நீங்க இதை தெளிவாக புரிஞ்சு கொள்ளணும். இதை நீங்க வீண்விரயம் செய்யறதுக்காகவோ அல்லது சும்மா செலவழிச்சு இருக்கிறதுக்காகவோ என்று தரல. பாடசாலை செல்லாமலுக்கு இருக்கின்ற, அதாவது பொருளாதார நெருக்கடி காரணமாக பாடசாலை செல்லாமலுக்கு கல்வி இடைநிறுத்திருக்கின்ற பிள்ளைகளுக்காக வேண்டியும், அதே மாதிரி மீண்டும் பழைய உப உபகரணங்களே பயன்படுத்துகிறாங்க. பா பாடசாலை உபகரணங்கள், அதாவது பழைய சப்பாத்துக்கள், அதே அதே மாதிரி பழைய சீருடை, பழைய புத்தகம் கோப்பிகளை பயன்படுத்துகிற பிள்ளைகளுக்காக வேண்டிதான் இந்த கொடுப்பனை வந்துட்டு புதிய இதுகளை வாங்குங்கன்னு சொல்லித்தான் என்ன செஞ்சுக்குவாங்க, இந்த ஆறாயிரம் ரூபாய் கொடுப்பனவை கொடுக்கறதாக இதில் அவங்க பார்லமெண்டத்தில் சுட்டி காட்டிக்கிறாங்க. அதோட சேர்த்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கல்வி நடவடிக்கைகளை தொடங்குவதற்கு பாடசாலை பிள்ளைகளுக்கு கொடுப்பனவு வழங்க அரசு முடிவு செய்துள்ளது. அதன்படி aswesuma உரித்துடைய குடும்பங்களின், இதை நீங்க தெளிவா புரிஞ்சு கொள்ள வேண்டும், இந்த கொடுப்பனவு யாரு கொடுக்காங்கன்னு சொன்னா அரசு முடிவு. அதன்படி aswesuma உரித்துடைய குடும்பங்களின் ஐந்து வயது முதல் பதினாறு வயது வரையிலான பிள்ளைகளுக்கு, பாருங்க யார் யாருக்கு இது கொடுக்க போறாங்கன்னு சொன்னா அஸ்வஸ்மையில இருக்கணும், அவர் aswesuma கொடுப்பனவு எடுத்துட்டு வரணும். அதே மாதிரி அவர் aswesuma கொடுப்பனவு எடுக்கிறவர்ல குடும்பத்துல ஐந்து வயது முதல் பதினாறு வயது வரையான பிள்ளைகளுக்கு ஒரு பிள்ளைக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுப்பனை வழங்க எதிர்பார்க்கப்படுகிறது. அப்படின்னு சொன்னா இப்போ aswesuma கொடுப்பனை எடுக்கிறவர்ல குடும்பத்துல நாலு பிள்ளை இருக்குன்னு வச்சுக்கோங்க. நாலு பிள்ளையும் வந்துட்டு ஐந்து வயதுக்கு பதினாறு வயதுக்கு இடைப்பட்டவங்கன்னு சொன்னா அவங்க நாலு பேருக்கும் என்ன செய்வாங்க, ஆறாயிரம் படி, ஒருத்தருக்கு ஆறாயிரம் படி இருபத்தி நாலாயிரம் ரூபாய் கொடுப்பனவு கொடுப்பாங்கிறத நீங்க தெளிவா புரிஞ்சு கொள்ள வேண்டும். அதே மாதிரி ஒரு பிள்ளைக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுப்பனை வழங்க எதிர்பார்க்கப்படுகிறது. aswesuma நிவாரணம் கிடைக்காத நிதி நெருக்கடியில் உள்ள குடும்பங்களின் பிள்ளைகளுக்கும் இந்த கொடுப்பனவை வழங்க எதிர்பார்த்துள்ளோம். இப்ப உங்களுக்கு அடுத்த ஒரு கேள்வி வரலாம். இப்ப எங்களுக்கு aswesuma இல்லை, ஆனா எங்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் காசு கிடைக்கல என்று சொல்லியும் நீங்க நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருந்தீங்க. ஆனாலும் உங்களுக்கும் கிடைக்கும் என்று சொல்லி இவங்க இதுல தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறாங்க. இதில் நீங்க பார்த்துக்கொள்ளலாம் பாருங்க. aswesuma உறுத்துறை குடும்பங்களின் ஐந்து வயது முதல் பதினாறு வயது வரையான பிள்ளைகளுக்கு ஒரு பிள்ளைக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுப்பனை வழங்க எதிர்பார்க்கப்படுகிறது. aswesuma நிவாரணம் கிடைக்காத நிதி நெருக்கடியில் உள்ள குடும்பங்களின் பிள்ளைகளுக்கும் இந்த கொடுப்பனவை வழங்க எதிர்பார்த்துள்ளோம் என்று சொல்லியிருக்கிறாங்க. மேலும் பிள்ளைகளை குறிப்பாக பாடசாலை கல்வியில் ஈடுபாடு உடையவர்களாக வைத்திருக்க அரசு செயற்பட்டு வருகிறது. கடந்த காலங்களில் மதிய உணவு வழங்குவதில் பல பிரச்சனைகள் ஏற்பட்டன. அதற்காக பணம் ஒதுக்கப்பட்டாலும் இந்த உணவு எல்லா பிள்ளைகளுக்கும் உரிய முறையில் கிடைக்காதது என்பது கேள்விக்குறிதான். இப்ப ஏற்கனவே அரசு வந்துடுச்சு என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா பாட பாடசாலையில கல்வி கற்கின்ற பிள்ளைகளுக்கு மதிய உணவு நாங்கள் கொடுக்க போறோம்னு சொல்லி அதற்கும் நிதிகளை ஒதுக்கினாங்க. அது வந்துட்டு ஒழுங்கா கொடுக்கப்பட்டுச்சாங்கிறதே தெரியாதுன்னு சொல்லி இப்ப இருக்கிற அரசு வந்துட்டு அதுல அவங்கள குற்றம் சாட்டியிருக்கிறாங்க. அதையும் இதுல பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கு அனைத்து பிள்ளைகளுக்கும் பாடசாலை சீருடைகளை வழங்க நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இருக்கிற பிள்ளைகள் அனைத்து பேருக்கு என்ன செய்வாங்களாம், சீருடையும் கொடுக்கறதுக்கு எதிர்பார்த்திருக்கிறதாகவும் இதில் குறிப்பிட்டிருக்காங்க. அதுக்காக சீன அரசாங்கம் எங்களுக்கு முழுமையாக சீருடைகளை வழங்கியுள்ளது. இதற்காக சீன அரசுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். நாட்டின் பிரச்சனைகளுக்கு அரசாங்கம் தீர்வு காண முற்படும் வேளையில் எதிர்க்கட்சியின் சில குழுக்கள் தங்களுக்கு தொடர்புடைய ஊடகங்களை பயன்படுத்தி அரசாங்கத்தை விடைத்திட்டத்தை சீர்குலைக்க முயற்சிப்பது குறித்து நான் கவலையடைகிறேன் என்று சொல்லி குறிப்பிடுகிறார். ஆகவே பாருங்க, இப்ப பிள்ளைகளுக்கு சீருடையும் வந்துட்டு இலவசமாக கொடுப்பதாக அவங்க கூறியிருக்கிறாங்க. ஆகவே இப்ப யாருக்கு வந்துட்டு aswesuma கொடுப்பணும் இந்த ஆறாயிரம் ரூபா பாடசாலை கொடுப்பன கிடைக்குங்கிறத நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கொள்ளணும். aswesuma பயன்.
பாருங்க, பிரதமர் வந்துருச்சு இவ்வாறு தான் கூறியிருக்கிறாங்க. இந்த போதிலும் இந்த அஸ்வஸ்மையில் இன்னும் பல திருத்தங்களை மேற்கொள்ள வேண்டும். இல்லைன்னு சொன்னால் அந்த அஸ்வஸ்மைங்கிறத இடைநிறுத்தி விட்டு மீண்டும் அவர்கள் சமுர்த்தி ஊடாக அந்த கொடுப்பனவுகளை கொடுப்பதற்கான ஏற்பாடுகளை செய்வார்களாக இருந்தால் மிகவும் சாலச் சிறந்தது என்று சொல்லி நான் நான் கூறுவேன். என்று சொன்னால் இந்த அஸ்வஸ்மைங்கிற திட்டத்துக்கு பாப்பாவும் இல்லை அம்மாவும் இல்லை, யாருக்கிட்ட போகிற என்ன எவ்வளோ ஒன்றுமே தெரியல, யாருக்கும் எந்த தகவலும் வழங்குதில்லை. காசை போட்டால் போயிட்டு எடுக்கிறதான், காசு வரலையா ஒன்றும் தெரியா, யார்கிட்ட போயிட்டு கேட்குற முறையிடுற எந்த தகவலுமே யாருமே இதை பற்றி தெரியாது என்று சொல்லி தான் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். இருந்த போதிலும் நம்ம என்ன செய்கிறோம், கஷ்டப்பட்டு எங்கே நானே பிடிச்சி அடித்து பிடிச்சினானே நம்மளுக்கு என்ன தெளிவுங்கிறத முடியுமான தகவல்களை உங்கள்கிட்ட கொண்டாந்து சேர்க்கறதுக்கு நம்ம உறுதுணையாக உங்களுக்கு இருப்போம்னு சொல்லி கூறிக்கொண்டு, மறக்காமல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கிறேன் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். அதே மாதிரி உங்கள் உறவினர்களுக்கும் இதை பற்றின விஷயங்களை தெளிவுபடுத்தி கொள்ளுங்கள். தெளிவில்லாமலுக்கு இருக்கிறவர்களிடம் நீங்கள் இதை கொண்டு போயிட்டு சேர்ப்பது உங்களுடைய கடமை. மீண்டும் ஒரு வீடியோவினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன்.